நம்ம சுதாகர் வந்துட்டு வெற்றிகரமாக தன்னோட பிளானை வந்து நிறைவேற்றிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா சுதாகர் பார்த்தீங்கன்னா முன்னாடியே வந்துட்டு பாக்கிய ரெஸ்டாரண்ட் வந்து கேட்டதுக்கு பாக்கியா கொடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால இனியாவோட கல்யாணத்து மூலியமாக பார்த்தீங்கன்னா வாங்கிடலாம்னு சொல்லி பிளான் போட்டார். அது பிரகாரமே பார்த்துட்டிங்களான்னா கல்யாணம் முடிஞ்ச மறுநாளே பாக்கியா இந்த ரெஸ்டாரண்ட் வந்து இனியா கிஃப்டாக நீங்கள் கொடுத்துட்டீங்க, அதுக்கான டாக்குமெண்ட் தான் இதுன்னு சொல்லி காட்டி இனி பாக்கியாவை பார்த்துட்டிங்கன்னா ரெஸ்டாரண்ட்டை விட்டு வெளியே துரத்திட்டாங்க. இதனால் பாக்கியாவுமே பார்த்துட்டிங்கன்னா மனசு உடஞ்சி போய் என்ன பண்ணுறதுடா தெரியாமல் வீட்டுக்கு வர அங்கேயும் பார்த்தீங்களான்னா சுதாகர் கரெக்டாக ஸ்கெட்ச் போட்ட மாதிரி வீட்டுக்கு வந்தால் எங்கே பிரச்சனை பண்ணுவாங்களோன்னு சொல்லிட்டு அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இனியாவும் அவங்க புருஷனும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர வச்சுட்டு இருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இனியாவை பார்த்த உடனே என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இனியா கிட்ட தன் நிலைமையும் சொல்ல முடியாமல் மற்றவங்ககிட்டையும் நான் தலைமை சொல்ல முடியாமல் பார்த்தீங்கன்னா கண் கலங்கி இனியாவை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி எப்படிமா இருக்குது, உன்னை ஒரு நாள் பார்க்காததுக்கு என்ன மனசு தவிச்சு போச்சு, இப்போ நீ எப்படி தான் உன்னை இத்தனை நாள் பிரிஞ்சிருக்க போறேன்னு அப்படின்னு சொல்லி சோகத்தோட சோகமாக பார்த்தீங்கன்னா இனியாவை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சரி என்னடா பாக்கிய உணர்ச்சி வசப்பட்டு ரொம்பவே அழுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே புரியாத புதிராக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா ஈஸ்வர் இருந்துட்டு அம்மா புள்ள பாசன்றது இதுதான், பெத்த மகளை ஒரு நாள் பார்க்காதனோடனே எவ்வளோ அழுறா பாரு பாக்கியா, ஆனால் எப்படி தான் இவ்வளோ பிரிஞ்சு எத்தனை நாளுக்கு போகிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாக்கியாவை நினச்சி பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியுமே கண் கலங்குறாங்க. ஆனால் உண்மையான காரணம் என்னன்றது நமக்கு தான் தெரியும். சரி எப்படியோ ஒன்று இனியா பார்த்துட்டிங்கன்னா வந்து எல்லாருக்கும் நலம் விசாரிச்சுட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆத்தனை தாங்க முடியாது பாக்கியா பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கோபியை நிற்க வச்சு ரெஸ்டாரண்ட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா சொல்ல உடனே கோபியுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன அப்படியெல்லாம் பண்ணார் சுதாகர், அப்படியெல்லாம் பண்ணுறவர் இல்லை, நான் சம்மந்தியை பற்றி நீ தப்பாக புரிஞ்சுங்கிற அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்ன லூஸா அவரை பற்றி தப்பாலாம் சொல்கிறதுக்கு, நான் தான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, அவர் இது பிளானோட தான் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தையே நடத்தியிருக்காரு, ஆனால் என் பேச்சை நீங்கள் தான் கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்ல அந்த டைமில் தான் கோபி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குண்டு தூக்கி போடுறாரு. அது என்னன்னு பார்த்துட்டிங்களான்னா எனக்கு இந்த விஷயம் ஆல்ரெடி தெரியும், எனக்கு வந்து சம்மந்தி முன்னாடியே சொல்லிட்டாரு, நான் தான் வந்து இது சொல்லலை, அப்படி இது உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சேன்னா நீ இந்த கல்யாணத்தை நடக்க கொடுக்க மாட்டே, அதனால தான் பார்த்தீங்கன்னா இனியாவோட வாழ்க்கைக்காக நான் தான் இந்த உண்மையை மறைச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே கே பார்த்தீங்கன்னா இது பேரதிர்ச்சியாக இருக்க, அப்போ எல்லாம் தெரிஞ்சு இருந்தும் நீங்கள் தான் வந்து என்னை மறைச்சிருக்கீங்க, என்னை நம்ப வச்சு ஏமாற்றிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிய சட்டையை பிடிச்சி கேட்க கோபியுமே பார்த்துட்டிங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பாக்கியாவுக்கு எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியாமல் அமைதியாக திரு திருன்னு முழிச்சிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.